Welcome to ANNAMAR I A S ACADEMY. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்து ஃப்ரீ டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய சைக்காலஜி பகுதிக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? தவளை, கழுகு, வெட்டுக்கிளி, பாம்பு, புல். அதாவது இப்படி ஒரு ஐந்து வார்த்தை இல்லை ஒரு நாலு வார்த்தை கொடுத்துட்டு நம்மளை வந்து பொருள் தரும் வகையில் வரிசைப்படுத்துன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம ஆர்டர் வைஸ் ஃபஸ்ட்டு அலைன்மெண்ட் பண்ண பார்த்துக்கணும், ஓகேங்களா? வரிசைப்படுத்த பார்க்கணும். என்ன இருக்குது பாருங்கள், தவளை, கழுகு, வெட்டுக்கிளி, பாம்பு, புல், ஓகேங்களா? இதில் எது எதோட தொடர்புடையதுன்னு பாருங்கள். இது என்னென்னா சங்கிலி முறை கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு என்ன வரும் நமக்கு? புல்லு தான் வரும், ஓகேங்களா? ரெண்டாவது என்ன வரும் நமக்கு? புல்லு வந்து என்ன சாப்பிடும்? வெட்டுக்கிளி சாப்பிடும். வெட்டுக்கிளிக்கு அப்புறம் என்ன வரும்? வெட்டுக்கிளி என்ன சாப்பிடும் நமக்கு? தவளை சாப்பிடும். வெட்டுக்கிளியை தவளை சாப்பிடும். தவளை என்ன சாப்பிடும்? பாம்பு சாப்பிடும். பாம்பை வந்து கழுகு சாப்பிடும், ஓகேங்களா? இது வந்து ஒரு சங்கிலி முறை, ஓகேங்களா? உணவு சங்கிலி முறை, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு எங்கே கொடுத்துருக்காங்க? அஞ்சாவது ஆப்ஷனு, ரெண்டாவதுக்கு மூணாவது ஆப்ஷனு, மூணாவதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனு, நாலாவதுக்கு நாலாவது ஆப்ஷனு, அஞ்சாவதுக்கு ரெண்டாவது ஆப்ஷனு. அஞ்சு மூணு ஒன்று நாலு ரெண்டு இதில் இருக்கு பாருங்கள். ஏ இல்லை பி இல்லை ஆப்ஷன் சி இதுக்கு கரெக்டான ஆன்சர், ஓகேங்களா? அதாவது ஒரு நாலு வார்த்தையில் அஞ்சு வார்த்தை கொடுத்துட்டு வ வரிசைப்படுத்த சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம பொருள் தரும் வகையில் வரிசைப்படுத்தி பார்க்கணும், ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். காவல்துறை, தண்டனை, குற்றம், நீதிபதி தீர்ப்பு. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் நம்ம ஒரே ஒரு ஒரே மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம டிக் பண்ணிடக்கூடாது. யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வரும்? குற்றம் ஒன்று நடைபெறுது, ஓகேங்களா? குற்றம் நடைபெறுது அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க? காவல்துறை அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க. அதாவது என்னென்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அரெஸ்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க? நீதிமன்றத்தில் நீதிபதி முன்னாடி, நீதிமன்றம் கொடுத்துருக்காங்களா? இல்லை, நீதிபதி முன்னாடி கொண்டு போய் கூண்டில் நிறுத்துவாங்க. மூணாவது ஆப்ஷனு. நீதிபதி அவர்கள் என்ன சொல்லுவார்? தீர்ப்பு கொடுப்பார். என்ன தப்பு பண்ணியிருக்காரு, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு, வழக்கை விசாரிச்சுட்டு தீர்ப்பு கொடுப்பார். தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? தீர்ப்பு தண்டனையை அறிவிப்பார், ஓகேங்களா? இது அஞ்சாவதாக வரும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுங்கிறது மூணு, ரெண்டாவது ஒன்று, மூணாவது நாலாவது ஆக்குறது, நாலாவது அஞ்சாவது ஆக்குறது, அஞ்சாவது ரெண்டாவது ஆக்குறது. அதாவது மூணு ஒன்று நாலு அஞ்சு ரெண்டு, ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான ஆன்சர், ஓகேங்களா? அடுத்தது இது பாருங்கள், நம்ம இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தெல்லாம் பார்த்துருப்போம், ஓகேங்களா? என்னென்னா இந்த உலோகம் என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா செம்பு, இரும்பு, தங்கம், வெள்ளி, பித்தளை. இது என்ன கொடுத்துருக்காங்க? தங்கம், வெள்ளி, பித்தளை இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா? தங்கம், வெள்ளி, பித்தளை எழுதுனா அது விலை உயர்ந்தது ஆபரணங்கள், ஓகேங்களா? இதில் எது குறைந்த விலை கொண்டது, எது அதிகமாக விலை கொண்டது, ஓகேங்களா? இதை பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன வரும் நமக்கு? இரும்பு.
இரும்புக்கு அப்புறம் விலை உயர்ந்தது பித்தளை. அதுக்கப்புறம் பாருங்கள், பித்தளைக்கு அப்புறம் என்ன விலை உயர்ந்தது வரும் பாருங்கள். செம்பு, தங்கம், வெள்ளி. செம்பு தான் வரும். அடுத்தது என்ன வரும்? தங்கமாக வெள்ளின்னு பார்த்தா வெள்ளி தான். கடைசியாக தான் தங்கம் வரும். ஓகேங்களா? இப்போ இதை ஆர்டர் பிரகாரம் எழுதுங்க. ரெண்டு அஞ்சு, அடுத்தது ஒன்று நாலு மூணு, ரெண்டு அஞ்சு மூணு நாலு மூணு. ஆப்ஷன் பி இருக்குது பாருங்கள். அடுத்த கொஸ்டின், வறுமை, மக்கள் தொகை, மரணம், வேலையின்மை, நோய். இந்த அஞ்சு வார்த்தையை வரிசைப்படுத்தி பாருங்கள் என்ன வரும்னு. என்ன கொடுத்துருக்காங்க? வறுமை, மக்கள் தொகை, மரணம், வேலையின்மை, நோய். இதுக்கெல்லாம் மூல காரணம் ஃபஸ்ட்டு மக்கள் தொகை. ஓகேங்களா? மக்கள் தொகை அதிகமான என்ன ஆகும்? நமக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா அதனால் என்ன பண்ணணும்? மறுபடியும் நிலவும் வறுமை நிலவும். வறுமை நிலவுச்சுன்னா அதாவது மக்களால் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை, அன்றாட தேவைகளை, உணவு முதற்கொண்டு எதையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. அதனால் நமக்கு என்னாகும்? நோய் வாய்ப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நோய் வாய் அதிகமாக பட்டோம்னா என்னாகும்? மரணம் நடைபெறும். அதாவது அதிகமான மக்கள் இறக்கக்கூடும். ஆப்ஷன் பாருங்கள், ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு மூணு. ஆப்ஷன் ஏ இருக்கான்னு பாருங்கள், தப்பு. பி ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு மூணு. ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது இது பாருங்கள், இது நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுறது தான். டைமு, டேட்டு, மந்த்து, இதுதான். ஓகேங்களா? வீக்கு. இது ஃபஸ்ட்டு என்ன வரும் பாருங்கள், நாலு நிமிடம், வாரம், மணி, மாதம். ஃபஸ்ட்டு நிமிடம் வரும். நொடி கொடுத்துருக்காங்க, இல்லை நிமிடம். நிமிடத்துக்கு அப்புறம் என்ன வரும்? மணி வரும். மணிக்கு அப்புறம் நாலு வாரம் மாதம், நாலு தான் வரும், தெரிஞ்சது தான். நாலுக்கு அப்புறம் ஏழு நாட்கள் சேர்ந்தது ஒரு வாரம், நாலு வாரம் சேர்ந்தது ஒரு மாதம். ஓகேங்களா? என்ன வரும்? ரெண்டு நாலு ஒன்று மூணு அஞ்சு. ஆப்ஷன் ஏ இருக்கு பாருங்கள், ரெண்டு நாலு ஒன்று மூணு அஞ்சு. அடுத்த கொஸ்டின், இதுவும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறது தான். மீட்ரு, மில்லி மீட்ரு இதெல்லாம். ஓகேங்களா? இது பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன வரும்னு மில்லி மீட்ரு, சிறிய அளவு. மில்லி மீட்டருக்கு அப்புறம் என்ன வரும்? சென்டிமீட்ரு. ஓகேங்களா? சென்டிமீட்டருக்கு அப்புறம் என்ன வரும் பாருங்கள், மீட்ரு வரும். மீட்டருக்கு அப்புறம் கிலோமீட்ரு வரும். ஓகேங்களா? கிலோமீட்டருக்கு அப்புறம் என்ன வரும் பாருங்கள், மைல்.
ஆப்ஷன் எடுத்து எழுதுங்க. நாலு ரெண்டு மூணு ஒன்று அஞ்சு, நாலு ரெண்டு மூணு ஒன்று அஞ்சு. ஆப்ஷன் ஏ கொஞ்சம் மாற்றிக்குது, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், சூரிய குடும்பம் என்னென்ன கொடுத்துருக்காங்க? அண்டம், சூரியன், சந்திரன், பூமி, நட்சத்திரம். இப்படி ஒரு அஞ்சு வார்த்தை கொடுத்துட்டாங்க. இது எப்படி வரிசைப்படுத்தலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வரும்? சூ சந்திரன் வரும். சந்திரனுக்கு அப்புறம் என்ன வரும்? பூமி. பூமிக்கு அப்புறம் என்ன வரும்? சூரியன். சூரியனுக்கு அப்புறம் என்ன வரும்? நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கு அப்புறம் என்ன வரும்? அண்டம். பால்வழி அண்டம்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா சயின்ஸில், அதுதான் அண்டம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சந்திரன், ரெண்டாவது சூரியன், மூணாவது ஓகே ரெண்டாவது பூமி, மூணாவது சூரியன், நாலாவது நட்சத்திரம், அஞ்சாவது அண்டம். மூணு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று. ஆப்ஷன் ஏ தப்பு, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓகேங்களா? இது இது கோள்களுடைய தூரத்தை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சந்திரன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பூமி, பூமிக்கு அப்புறம் சூரியன், தொலைவில் இருக்குது தொலைவில் இருக்கிறது சூரியன், சூரியனுக்கு அப்புறம் என்ன வரும்? நட்சத்திரம். சூரியனை விட தொலைவில் இருக்கிறது நட்சத்திரம், நட்சத்திரத்தை விட தொலைவில் இருக்கிறது அண்டம். ஓகேங்களா? மூணு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின். வருமானம், தகுதி, கல்வி, வளர்ச்சி, வேலை. இதுவும் பாருங்கள், எது எதோட தொடர்புடையதுன்னு. முதல்ல நமக்கு கல்வி வேணும், படிக்கணும். படித்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு நல்ல வருமானம், தகுதி, வளர்ச்சி, நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கண்டிப்பாக வேலை கிடைச்சா நமக்கு என்ன வரும்? வருமானம் வரும். வருமானம் வருது அப்படின்னாவே நம்மளுடைய தகுதி வந்து உயரும். தகுதி உயர உயர நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளும் வளர்ச்சி அடைவோம். ஓகேங்களா? ஆப்ஷன் பாருங்கள், மூணு அஞ்சு ஒன்று ரெண்டு நாலு, மூணு அஞ்சு ஒன்று ரெண்டு நாலு. எங்கே இருக்கு பாருங்கள். ஆப்ஷன் டி இதற்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குடும்பம், சமுதாயம், உறுப்பினர், இருப்பிடம், நாடு. இது எப்படி வரும்னு பாருங்கள். குடும்பம், சமுதாயம், இருப்பிடம், உறுப்பினர், நாடு. ஃபஸ்ட்டு உறுப்பினர், ஒரு நாலஞ்சு உறுப்பினர் சேர்ந்தது ஒரு குடும்பம். குடும்பம்க்கு அப்புறம் என்ன வரும் பாருங்கள், இருப்பிடம். அவங்கெல்லாம் ஒரு இடத்துல வீட்டில் இருப்பாங்க, இருப்பிடம். இருப்பிடமுக்கு அப்புறம் என்ன வரும் பாருங்க, ஒரு நாடு. ஓகேங்களா? ஒரு நாடு வரும். ஓகேங்களா? நாடு வருமா சமுதாயம் வருமா? சமுதாயம்தான் வரும். சமுதாயத்துக்கு அப்புறம் தான் நாடு. ஓகேங்களா? சமுதாயத்துக்கு அப்புறம் என்ன வரும் நமக்கு?
ஓகே ஓகே இல்லை. ஃபஸ்ட்டு என்ன வரும்? நாடு, நாலாவது. அஞ்சாவது வந்து சமுதாயம். ஓகேங்களா? ரெண்டாவது பாருங்கள், அஞ்சாவது சமுதாயம். ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு உறுப்பினர் மூணு, குடும்பம் ரெண்டு, மூணாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து உறுப்பினர், ரெண்டாவது வந்து குடும்பம், மூணாவது இருப்பிடம், நாலாவது நாடு, அஞ்சாவது சமுதாயம். மூணு ஒன்று நாலு அஞ்சு ரெண்டு. ஏ தப்பு, பி இதற்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இது ஒரு ஈஸியான கொஸ்டின் தான் பாருங்கள். நூலை, செடி, சேலை, பருத்தி, துணின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு செடி இருந்தால் தான் நமக்கு என்ன வரும்? பருத்தி பருத்தி வரும். ஓகேங்களா? செடியிலேருந்து பருத்தி வரும். இந்த பருத்தி நம்ம என்ன பண்ணுவோம்? நூல் தயாரிப்போம். ஓகேங்களா? பருத்திலேருந்து நூலை தயாரிப்போம். நூலுக்கு அப்புறம் நமக்கு என்ன வரும்? துணி கிடைக்கும். நூலேருந்து துணி செய்வோம். அந்த துணி வந்து சேலையாக மாறும். ஓகேங்களா? சேலை, சர்ட்டு ஏதாவது ஒன்று துணியிலேருந்து சேலையாக மாறும். ஓகேங்களா? கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு செடி, பருத்தி, நூல், துணி, சேலை. ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு மூணு. ஆப்ஷன் ஏ இருக்குது, ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு மூணு. ஓகேங்களா? அடுத்த கொஷினு, தமிழ்நாடு, பேரண்டம், கடலூர், உலகம், இந்தியா. இதுவும் முன்ன மாதிரி ஒரு கொஷின் தான் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன வரும் பாருங்கள், இதில் கடலூர் மாவட்டம், இது ஸ்டேட்டு கொடுத்துருக்காங்க, இது கொடுத்துருக்காங்க என்னது கண்ட்ரி நாடு, அதுக்கப்புறம் வேர்ல்டு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள் மாவட்டம், மாவட்டம், அதுக்கப்புறம் என்ன வரும் நமக்கு? ஸ்டேட்டு, ஸ்டேட்டுக்கு அப்புறம் கண்ட்ரி, இந்தியா ஒரு நாடு, கண்ட்ரிக்கு அப்புறம் என்ன வரும் பாருங்க, உலகம், வேர்ல்டு. இதெல்லாம் தாண்டி பேரண்டம் இருக்கும். ஓகேங்களா? பேரண்டம் மூணு ஒன்று அஞ்சு நாலு ரெண்டு, மூணு ஒன்று அஞ்சு நாலு ரெண்டு. ஆப்ஷன் ஏ இருக்குது பாருங்கள், மூணு ஒன்று அஞ்சு நாலு ரெண்டு. அடுத்த கொஸ்டின், மாநிலம், மாநிலம், மாவட்டம், நாடு, வட்டம், வீடு. ஓகேங்களா? இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஒரு வீடு, ரெண்டாவது வட்டம், அதுக்கப்புறம் மூணாவது மாவட்டம், மாவட்டத்துக்கு அப்புறம் மாநிலம், மாநிலத்துக்கு அப்புறம் நாடு. என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு நாலு ரெண்டு, அஞ்சு நாலு ரெண்டு இங்கே இருக்கு. அஞ்சு நாலு ரெண்டு ஒன்று மூணு, அஞ்சு நாலு ரெண்டு ஒன்று மூணு. ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பெருங்கடல், கடல், ஆறு, சிற்றோடை, மலை. இது நமக்கு ஈஸியாக தெரியும். ஃபஸ்ட்டு என்ன வரும்? மழை பொழியும். மழை வந்து என்ன ஆகும் நமக்கு?
மலை ஆறு, அதாவது சிற்றோடை, சிற்றோடையில் போகும். சிற்றோடை வந்து ஆறில் போய் சேரும். ஆறு வந்து என்ன பண்ணும்? கடலில் போகும். ஆற்று தண்ணி கடல் வந்து பெருங்கடலாக மாறும். ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று, அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் பி. அப்படியே தலையில இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு தலையில இருக்குது. Option B correct. அடுத்த கேள்வி, இதுவும் ஈஸி தான். கோடி, ஆயிரம், பத்து, லட்சம், நூறு. ஃபஸ்ட்டு என்ன வரும்? லட்சம் ஒன்று. ஃபஸ்ட்டு ஒன்று, ஒன்றுக்கு அப்புறம் பத்து இருக்குது, பத்துக்கு அப்புறம் நூறு இருக்கான்னு பாருங்க. நூறு இல்லை, ஆயிரம் இருக்குது. ஆயிரங்க அப்புறம் லட்சம், லட்சம்க்கு அப்புறம் கோடி. எடுத்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, பத்து, நூறு இல்லை ஆயிரம், அதுக்கப்புறம் லட்சம், கோடி. அஞ்சு ரெண்டு, ரெண்டாவது கொஸ்டினுக்கு வந்து மூணு தான் ஆன்சர். ஓகேங்களா? அஞ்சு மூணு அஞ்சு, இருங்க மாற்றி எழுதிட்டோம். ம் ஃபஸ்ட்டுக்கு வந்து அஞ்சு, ரெண்டாவதுக்கு வந்து மூணு, மூணாவதுக்கு ரெண்டு, நாலாவதுக்கு நாலு, அஞ்சாவதுக்கு ஒன்று. அஞ்சு மூணு ரெண்டு நாலு ஒன்று, அஞ்சு மூணு ரெண்டு நாலு ஒன்று. ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் இது பாருங்கள். தயிர் பால் வெண்ணெய், தயிர் புல் வெண்ணெய் பால் பசு. ஓகேங்களா? இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஃபஸ்ட்டு என்ன வரும் நமக்கு? புல் என்ன பண்ணும்? புல் வந்து பசு சாப்பிடும், அதாவது மேயும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? பசு வந்து நமக்கு என்ன கொடுக்கும்? பால் கொடுக்கும். பால்லேருந்து நம்ம என்ன எடுக்கலாம்? தயிர், தயிர் போடலாம். ஓகேங்களா? தயிர்லேருந்து வெண்ணெயே எடுக்கலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப குழப்பிக்க தேவையில்ல. புல் புல்லை வந்து பசு சாப்பிடும். பசு சாப்பிட்டுச்சுன்னா பால் கொடுக்கும். பால்லேருந்து நம்ம என்ன எடுக்கலாம்? தயிர் எடுக்கலாம். தயிர்லேருந்து வெண்ணெய் எடுக்கலாம். ரெண்டு அஞ்சு நாலு ஒன்று மூணு, ஆப்ஷன் ஏ கரெக்டு. அடுத்து படிப்பு, வேலை, தேர்வு, சம்பாதித்தல், விண்ணப்பம். இதுக்கு பாருங்கள் என்ன வரும்னா, ஃபஸ்ட்டு வந்து படிப்பு இருக்கணும் கம்பல்சரி. படிப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? படிச்சுட்டு தேர்வு எழுதுவோம். ஓகேங்களா? படித்து முடித்த உடனே தேர்வு எழுதுவோம். தேர்வு எழுதிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? விண்ணப்பம் போடுவோம் வேலைக்கு போகிறதுக்கு, அப்ளிகேஷன். ஓகேங்களா? அப்ளிகேஷன் போட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சுன்னா நம்ம சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஒன்று மூணு அஞ்சு ரெண்டு நாலு, ஒன்று மூணு அஞ்சு ரெண்டு நாலு, இது தப்பு. ஒன்று மூணு, இது ரெண்டு வருது, மூணு ஒன்று வருது. அப்போ ஒன்று மூணு அஞ்சு ரெண்டு நாலு, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? வேலை, நேர்காணல், தேர்வு, நியமனம், அறிவிப்பு, விண்ணப்பம். ஆறு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஆறு வாக்கியம் கொடுத்துருக்காங்க, வார்த்தை கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வேலைக்கு அறிவிப்பு வருது.
அறிவிப்பு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? விண்ணப்பம் போடுவோம். ஓகேங்களா? விண்ணப்பம் போட்டதுக்கப்புறம் என்ன நடக்கும்? தேர்வு நடத்துவாங்க. தேர்வு நடத்துவாங்க. ஓகேங்களா? அதாவது அறிவிப்புனா நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் விண்ணப்பம் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணோம்னா தேர்வு நடத்துவாங்க. தேர்வு நடத்துனதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நேர்காணல் நடைபெறும். தேர்வு ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் நமக்கு என்ன பண்ணுவாங்க? இன்டர்வியூ வைப்பாங்க. ஓகேங்களா? நேர்காணல். நேர்காணல் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? நமக்கு நியமனம், கையில் ஆர்டர் கொடுப்பாங்க. வேலைக்கான நியமனம் கொடுப்பாங்க. நியமனம் கொடுத்தா வேலை கன்ஃபார்ம் ஆயிரும். ஓகேங்களா? ஆறாவதாக தான் வேலை வரும். இப்போ அப்படியே ஆர்டர் பிரகாரம் எழுதுங்க. ஃபஸ்ட்டுக்கு வந்து அஞ்சு, ரெண்டாவதுக்கு ஆறு, மூணாவதுக்கு மூணு, நாலாவதுக்கு ரெண்டு, அஞ்சாவதுக்கு நாலு, ஆறாவதுக்கு ஒன்று. அஞ்சு ஆறு ரெண்டு மூணு வருதுங்க. மூணு ரெண்டு வருது. அப்போ தப்பு. அஞ்சு ஆறு மூணு ரெண்டு நாலு ஒன்று. ஆப்ஷன் பி இதற்கு கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அம்மா, குழந்தை, பால், அழுகை, சிரிப்பு. இதுவும் நம்ம தொடர்புபடுத்தணும்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன வரும்? குழந்தை ஒன்று இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க? அழுகுறாங்க. குழந்தை குழந்தை அழுந்த குழந்தை நம்ம என்ன பண்ணுவாங்க? அம்மா உடனே ஓடி வந்து பார்ப்பாங்க, ஐயோ குழந்தைக்கு என்னாச்சு அப்படின்னு. அடுத்தது அவங்க பசி இருக்குங்களா? பசிக்கிறதுனால குழந்தை அழுவும். ஓகேங்களா? அதனால் அதுக்கு சாப்பிட பால் கொடுப்பாங்க. ஓகேங்களா? குடிக்கிறதுக்கு பால் கொடுத்து குழந்தை என்ன பண்ணுவாங்க? தூங்க வைப்பாங்க. ஓகேங்களா? குழந்தைய தூங்க வைப்பாங்க. குழந்தை பால் குடிச்சிச்சு அப்புறம் என்ன பண்ணும்? அழுங்களா? அழுகாது, சிரிக்கும். இப்போ என்ன பண்ணுங்க? ஒன்று, குழந்தை குழந்தை வந்து அழுகுது. அழுந்துச்சுன்னா அம்மா வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு பசிக்குதுன்னு தெரிஞ்சு பால் கொடுக்குறாங்க குழந்தைக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? குழந்தை சிரிக்கும். ஒன்று நாலு, சாரி இது ரெண்டு நாலு வரும். ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்கிறது ரெண்டு, ரெண்டு நாலு ஒன்று மூணு அஞ்சு, ரெண்டு நா இது தப்பு. ரெண்டு நாலு மூணு ஒன்று இருக்குது. ஒன்று மூணு அஞ்சு, ஆப்ஷன் சி கரெக்டு. அடுத்த கொஸ்டின் என்ன பாருங்கள், திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம், செல், உடல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன கொடுத்துருக்காங்க? திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம், செல், உடல். ஓகேங்களா? இதுக்கு பாருங்கள் என்ன வரும்னு, ஃபஸ்ட்டு ஒரு செல் இருக்குது, அது திசுவாக மாறுது. செல்லு, செல்லுக்கு அப்புறம் திசு, திசுக்கு அப்புறம் என்ன வரும் பார்த்தீங்களா? உறுப்பு. உறுப்புக்கு அப்புறம் என்ன வரும் நமக்கு? உறுப்பு மண்டலம் வருமா உடல் வருமானு பாருங்கள். உறுப்புக்கு அப்புறம் உறுப்பு மண்டலம் வரும், அதுக்கப்புறம் தான் நமக்கு உடல் வரும். ஃபஸ்ட்டு செல்லு, அதுக்கப்புறம் திசு, அதுக்கப்புறம் உறுப்பு, உறுப்பு மண்டலம், உடல். நாலு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு. ஆப்ஷன் ஏ பாருங்க, நாலு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு, ஆப்ஷன் ஏ கரெக்டு.
அடுத்த கொஸ்டின், மேஜை, மரம், மரக்கட்டை, விதை, செடி. இது ஈஸியாக தெரிஞ்சதா? ஃபஸ்ட்டு விதை போடுறோம், அது என்ன பண்ணும்? செடியாக முளைக்கும். செடி வந்து மரமாக மாறும். மரம் வந்து நமக்கு மரக்கட்டை கொடுக்கும். மரக்கட்டையிலேருந்து நம்ம மேஜை செய்யலாம். ஆப்ஷன் பாருங்கள், நாலு அஞ்சு ரெண்டு மூணு ஒன்று. நாலு அஞ்சு இங்கே மூணு ரெண்டு இருக்குது, அப்போ தப்பு. ரெண்டு மூணு ஒன்றுனா ஆப்ஷன் பி தான் இருக்குது சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்ட தாயக்கட்டையில் நாலுக்கு எதிரே உள்ள எண் என்னன்னு கேட்குறாங்க. நாலுக்கு எதிரே உள்ள எண், இங்கே நாலு எங்கே இருக்குது? இங்கே இருக்கு இல்லைங்களா? இதுலேயாவது நாலு இருக்கான்னு பாருங்கள், இல்லை. இப்போ ஃபஸ்ட் என்னென்னா காமனாக இருக்கிற நம்பர், இதுலேயும் இருக்கிற காமனாக இருக்கிற நம்பர் வேறு நம் வேறு தாய்க்கட்டையில் இருக்கணும். இப்போ பாருங்கள், மூணு இருக்குது, ரெண்டு இருக்குது. இதில் பாருங்கள் ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது. இப்போ என்ன ஆகும்? இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும், இது இதுவும் கேன்சல் ஆயிரும். அப்போ நாலோட எதிர்பக்கம் என்ன வரும்? ஒன்று. ஆப்ஷன் ஏ கரெக்டு. ஓகேங்களா? இது வேறு மாதிரி எப்படி போகலான்னா தாய் ரெண்டு தாய்க்கட்டை ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. காமனாக ஒரு நம்பர் தான் இருக்குது, மூணு மூணு அப்படின்னா அதை எடுத்து எழுதுங்க. அதாவது கடிகார சொல்லும் திசையில் எடுத்து எழுதுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மூணு அஞ்சு ஒன்று, அதுக்கப்புறம் மூணு ரெண்டு நாலு. நாலின் எதிர்பக்கம் என்ன வரும் நமக்கு? ஒன்று. ஓகேங்களா? Option A. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? கொடுக்கப்பட்ட கனச்சதுரத்தில் இரண்டு என்ற எழுத்துக்கு எதிரே உள்ள எண் என்ன? ரெண்டு என்ற எழுத்துக்கு உள்ள எதிரே எண் ரெண்டு இருக்கு இல்லைங்களா? இதில் ஆறு மூணு இருக்குது. வேறு என்ன ஆறு மூணு இருக்குது? இதில் பாருங்கள், மூணு ஆறு மூணு ஆறு. அப்போ ரெண்டுக்கு எதிரே உள்ள எண் என்ன வரும்? ஆப்ஷன் டி ஐந்து. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்ட பகடையில் ஐந்துக்கு எதிரே உள்ள எண் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஐந்துக்கு எதிரே உள்ள எண் எண் என்ன? அஞ்சு இருக்குங்களா? இதில் என்ன இருக்கு? ஆமாம், இதில் இருக்குது ரெண்டு இருக்குது, இதுலேயும் ரெண்டு இருக்குது. இப்போ இது கிளாக் வைஸில் எடுத்து எழுதுங்க, இதுவும் கிளாக் வைஸில் எழுதுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஒன்று, இதில் ரெண்டு நாலு அஞ்சு. ஐந்துக்கு எதிரே உள்ள என்னென்னா ஒன்று. ஆப்ஷன் டி இதற்கு கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு பகடையின் மூன்று நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. மூன்று நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. நாலு எண் கொண்ட முகத்தின் அருகில் உள்ள முகங்களில் எந்த எண் தோன்றும்? ஓகேங்களா? அருகில் உள்ள முகங்களில் எந்த எண் தோன்றும்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், நாலு இருக்குங்களா? இதுலேயும் நாலு இருக்குது. இதில் காமனாக ஒரு விஷயம் என்ன இருக்குன்னு பாருங்கள், நாலு நாலு, அதுக்கப்புறம் மூணு அஞ்சு, இது ஆறு அஞ்சு. ஓகேங்களா? அதாவது நாலு எண் கொண்ட முகத்தின் அருகில் உள்ள முகங்களில் அருகில் உள்ள முகங்களில் எந்த எண் தோன்றும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் பாருங்கள், இதில் நாலு இல்லை, அப்போ இது அருகில் தான், எதிரே உள்ள கேட்கல, அருகில் உள்ள முகங்கள். இதில் இல்லை நாலு இல்லை, இது விட்டுருங்க. அடுத்தது நாலு இருக்குது, மூணு அஞ்சு இருக்குது. மூணு அஞ்சு கொடுத்துருக்காங்களா ஆப்ஷனில்? இல்லை. வேறு என்ன கொடுத்துருக்காங்க? நாலில் ஆறு அஞ்சு அருகில் உள்ள எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் டியில் மட்டும்தான், ஆப்ஷன் டியில் தான் ஆறு அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரியான ஆன்சர் டி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆறு உள்ள முகத்திற்கு எதிரே உள்ள முகத்தில் எந்த எண் இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஆறு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஆறில் இருக்கக்கூடிய நம்பர் ஏதாவது அஞ்சு நாள் இருக்குங்களா? அந்த அஞ்சு நாளில் அதே மாதிரி வேறு பகடையில் என்ன இருக்குன்னு பாருங்கள். அஞ்சு நாலு அஞ்சு நாலு. இப்போ ஆறுக்கு எதிரே உள்ள எண் என்ன வரும்? மூணு. ஆப்ஷன் சி தான் இதற்கு கரெக்டு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஐந்து என காட்டப்படும் முகத்திற்கு எதிரே உள்ள முகத்தில் உள்ள எண் கண்டறிவோம். ஐந்து, இங்கே அஞ்சு இருக்குங்களா? இதில் நாலு ரெண்டு இருக்குது. இதுலேயும் காமனாக நாலு ரெண்டு இருக்குது. அப்போ என்ன இருக்கும்? அஞ்சுக்கு எதிரே உள்ள எண் ஒன்று. ஆப்ஷன் சி கரெக்ட். ஓகேங்களா? ஆப்ஷன் சி டி ரெண்டுமே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இது ஒன்று தான் கரெக்டு. ஆப்ஷன் அஞ்சுக்கு எதிரே உள்ள எண் ஒன்று. ஓகேங்களா? சிடி ரெண்டுமே கரெக்டு தான். அடுத்த கொஸ்டின், ஒன்று என காட்டப்படும் முகத்திற்கு எதிரே உள்ள முகத்தில் உள்ள எண் கண்டறிவோம். ஒன்றுக்கு எதிரே உள்ள எண் என்னன்னு கேட்குறாங்க. பாருங்கள், இதில் ஒன்று இருக்கா? ஒன்றில் இருக்கிறது என்ன இருக்குது? அஞ்சு மூணு இருக்குது. வேறு எதில் ஏதாவது ஒரு நம்பர் ஒத்து போதான்னு பாருங்கள். என்ன இருக்குது? இதுலேயே பாருங்கள் அஞ்சு மூணு இருக்குது, இதுலேயே அஞ்சு மூணு இருக்குது. அப்போ ஒன்றுக்கு எதிரே உள்ள எண் ரெண்டு. ஓகேங்களா? ஒன்றுக்கு எதிரே உள்ள எண் ரெண்டு என்ன இருக்குது? ஆப்ஷன் டி தான் இருக்குது கரெக்டு. இதில் இப்போ நீங்கள் இந்த ரெண்டு பகடை இல்லாமல் இந்த ரெண்டு பகடை காமன் பண்ணி பாருங்கள். என்ன இருக்குது? ஒன்றுக்கு எதிரே உள்ள என்ன ஒன்று. இதில் என்ன காமன் இருக்குது? அஞ்சு மூணு. இதில் பாருங்கள் அஞ்சு காமனாக இருக்கா? அப்படியே இது கடிகார சொல்ல திசையில் எழுதுங்க. அஞ்சு ரெண்டு நாலு. இதை கடிகார திசையில் எழுதுங்க. அஞ்சு ஒன்று மூணு. இப்போ ஒன்றுக்கு எதிரே உள்ள எண் என்ன? ரெண்டு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அதாவது அவங்க கேட்குற கொஸ்டின் ஒன்றுக்கு எதிரே உள்ளனா அந்த ஒன்றில் இருக்கக்கூடிய மீதி ரெண்டு let numbers இன்னொரு பகடையில் ஏதாவது ஒரு நம்பரோட ஒத்து போச்சுன்னா அதை நம்ம தொடர்பு படுத்தி ஆன்சர் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள பகடையில் ஐந்து என்பதற்கு எதிரே உள்ள எண் அஞ்சு என்ன இருக்குது? இங்கே இருக்குது. அதில் என்ன இருக்குது? ரெண்டு நாலு இருக்குது. இதுலேயும் ரெண்டு நாலு இருக்குது. அப்போ அஞ்சுக்கு எதிரே உள்ள எண் மூணு. Option B correct. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆறுக்கு எதிரே உள்ள எண் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அதாவது முன்ன கேட்டது நம்ம தாயக்கட்டை மாதிரி பார்த்தோம். ஓகேங்களா? அதாவது பக்கங்கள் பார்த்தோம். இது வந்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அதாவது ஒரு லென்த்தாக கேட்குறாங்க, ஒரு ரோவாக கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நேராக இருக்கிறது அப்படியே விட்டுருங்க. தனித்தனியாக இருக்கு இல்லைங்களா? இப்போ பாருங்கள் ரெண்டு ஆறு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஆறின் எதிர்பக்கம்னு கேட்டால் ரெண்டு, ரெண்டோட எதிர்பக்கம்னு கேட்டால் ஆறுன்னு எடுத்து எழுதணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மீதி இப்படி இருக்கிறது இப்போ ஒருவேளை இந்த ரெண்டு ஆறின் இங்கே என்ன கேட்டிருக்காங்க நம்ம கொஸ்டின், ஆறின் எதிரே உள்ள எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆறோட எதிரே உள்ள எண் என்னன்னு நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒருவேளை ஆறோட எதிரே எண் உள்ள என்னன்னு கேட்காம விட்டுட்டு ஒன்னோட எதிரே உள்ள எண் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி இருந்தால் ஒன்று விட்டு ஒரு நம்பர் எழுதிக்கணும். ஓகேங்களா? ஒன்னோட எதிர் எண் நாலு, மூணின் எதிர் எண் ஐந்து. ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டோட எதிர் எண் ஆறு. அப்போ ஆறோட எதிரெண் என்ன வரும் நமக்கு? ரெண்டு. ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? புரிஞ்சுதா? இதே டைப்பில் இன்னொரு கொஸ்டின் பாருங்கள். ரெண்டு எதிரே உள்ள எண் என்னென்னு கேட்குறாங்க. ரெண்டின் எதிரே உள்ள எண் என்ன? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முன்ன சொன்ன மாதிரி தான். ஃபஸ்ட்டு வரிசையாக இருக்கு இல்லைங்களா, அப்படி எடுத்து எழுதுங்க. ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது. இப்போ ஒன்று விட்டு நம்ம ஒரு நம்பரை எழுதணும். ஒன்னோட எதிரே உள்ள எண் மூணு, ஒன்றுக்கு எதிரே உள்ள எண் மூணு. அடுத்து இதில் பாருங்கள், நாலு அஞ்சு ஆறு. அப்போ நாலுக்கு எதிரே உள்ள எண் என்ன வரும் நமக்கு? ஆறு. மீதி என்ன இருக்குது? ரெண்டுக்கு அஞ்சு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அவங்க என்ன கேட்டாங்க? ரெண்டுக்கு எதிரே உள்ள எண் என்னன்னு கேட்டால் அஞ்சு. ஆப்ஷன் சி இதற்கு சரியான ஆன்சர்.